சில பயணங்களும் சரி, நம்ம பார்க்குற இடங்களும் சரி, நம்மளை அமைதியாக்கும், சந்தோஷப்படுத்தும், இல்லைன்னா சோகமாக்கிடும். அப்படி என்ன சோகமாக்குன இடம்தான் இந்த இடம். ரொம்ப வருஷமாக பராமரிக்கப்படாமல் பூஜை பண்ணவே ஆள் இல்லாத இந்த சிவன் கோவில். இந்த கோவிலை சுனைக்கோவில்னு சொல்கிறாங்க. இந்த கோவில் புதுக்கோட்டை மாவட்டம் பாலைவனம் கிராமம் பக்கத்தில் இருக்குது. இங்கே இருக்க சுனையில் தண்ணீர் எப்பவும் வத்தவே வத்தாதுன்னு சொல்கிறாங்க. நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த இடத்துக்கே போன மாதிரி ஒரு உணர்வை இந்த இடம் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும். ரொம்ப நாள் பராமரிக்கப்படாமல் இருக்குன்னு சொல்கிறாங்க. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோயிலில் பூஜை திருவிழாக்கள் நடக்கும்போது நிறைய பேருக்கு இந்த இடம் நிம்மதியை கொடுத்துருக்கும், மனநிறைவை கொடுத்துருக்கும். ஆனால் இப்போ இங்கே எதுவுமே இல்லை. பூஜை கிடையாது, திருவிழாக்கள் கிடையாது. ஒரே ஒரு லிங்கம், உடைஞ்ச சிதிலமடைஞ்ச சிற்பங்கள், எப்போ வேணாலும் கீழே விழுகிற சுற்றுச்சுவர், இது மட்டும்தான் இருக்குது. நம் முன்னோர்களோட பழைய பாரம்பரியத்தை இழந்துக்கிட்டே வரோம். நம்மளோட அடுத்த தலைமுறை இதையெல்லாம் மறந்துடுவாங்களோன்னு கொஞ்சம் பயம் வந்துட்டு தான் இருக்குது.
எல்லாரும் மன நிம்மதிக்காக தான் கோவிலுக்கு போவாங்க. ஆனால் இந்த கோவில் இப்படி இருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. இங்கே இருக்க ஒவ்வொரு இடமும் கண்டிப்பாக ஓராயிரம் வேண்டுதலையும் கணக்கில்லாத கண்ணீரையும் சுமந்துட்டு தான் இருக்கும். இந்த கோவில் திரும்பவும் பழைய நிலைமைக்கு வரும்னு சிறு நம்பிக்கையோடு இங்கேருந்து கிளம்புறேன்.